அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமனத்தேர்வு அலகு ஐந்துல குலசேகர ஆழ்வார் அவர்கள் குறித்த செய்தியின் இரண்டாவது பகுதியை இலக்கிய வரலாறு நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். குலசேகர ஆழ்வார் ஊர் திருவஞ்சைக்களம், சேர அரச மரபில் தோன்றியவர். மாசி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர். கௌத்துவமணி அம்சம், கௌஸ்துவமணின்னு கொடுத்திருக்காங்க. இந்த இடத்துல கௌத்துவமணின்னு கொடுத்திருக்காங்க. திருமாலின் மார்பில் இருக்கக்கூடிய கௌத்துவமணியின் அம்சமாக பிறந்தவர் குலசேகர ஆழ்வார். இயற்பெயர் குலசேகரர். பெருமாளிடம் கொண்ட ஈடுபாட்டால் குலசேகர பெருமாள் என்றும் அழைப்பர். திருவரங்கத்து திருமாலிடம் கொண்ட அன்பினால் அரசை துறந்து அடியார் சேவையில் தம்மை ஈடுபடுத்திக் கொண்டவர் குலசேகர ஆழ்வார். அதற்காக அரசு துறந்தமையை தம் பாடலில் கம்ப மதயானை கழுத்தகத்தின் மீதமர்ந்த இன்பமரும் செல்வமும் இவ்வரசும் யான் வேண்டேன் என்று கூறுவதால் உணரலாம். இந்த அரசும் வேண்டாம், இந்த இன்பமும் வேண்டாம், இந்த பதவியும் வேண்டாம், அதிகாரமும் வேண்டாம், அடிமையாக இருந்து அடியார்களுக்கு சேவை செய்யும் பேரு மட்டும் வேணும் அப்படின்னு குலசேகர ஆழ்வார் வேண்டார். கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு இவரது காலம் அப்படிங்கிறாங்க. வடமொழியிலும் தென்மொழியிலும் சிறந்த புலமை பெற்றவர். அரங்கனை போன்று ராமனிடத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். ராமனை பற்றிய சமய சொற்பொழிவுகளை விரும்பி கேட்டு அதில் ஒன்றி போனவர். தமிழில் பெருமாள் திருமொழியும் நூற்றி ஐந்து பாடல்கள், வடமொழியில் முகுந்த மாலையும் இவர் இயற்றியவை. பாடல்களில் தம்மை கோழிக்கோன், கூடல் நாயகன், கொல்லிக்காவலன் என்பர். கொல்லி நாட்டை ஆண்டதாக கூறுவர். இவர் வித்துவக்கோட்டு அம்மானையும் திருவேங்கடத்தானையும் பாடிய பாசுரங்கள் நெஞ்சை நெகிழ்விப்பன. திருவேங்கட மலையில் படியாக கிடந்த திருமாலின் பவளவாய் காண விரும்புகிறார். எனவே ஒவ்வொரு வைணவ திருக்கோவிலும் இறைவனின் கருவறைக்கு முன் உள்ள படி குலசேகரன் படி என்ற பெயரில் வழங்கப்படுகிறது. திருவேங்கடத்துல திருமலையில மட்டும் இல்ல, எல்லா திருமால் கோயில இருக்கக்கூடிய படியும் குலசேகரன் படி தான் வழங்கப்படுது. அதுபோல் வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் வித்துவக்கோட்டம்மாளிடம் தான் அன்பு கொண்டு இருப்பதாக கூறுகின்றார். என்ன துயர் தரினும் வித்துவக்கோட்டம்மானே உனையன்றி எனக்கு சரணில்லை என்கின்றார். பக்தியில் ஆழ்ந்து போனவர்கள் ஆழ்வார்கள் அப்படின்னு பாக்குறப்ப அதுக்கு மிகச்சரியான உதாரணமா குலசேகர ஆழ்வாரை சொல்லலாம். தரு துயரம் தடாயலுன் சரணல்லால் சரணில்லை விரைகுலவு மலர்பொழில் சூழ் வித்துவக்கோட்டம்மானே அரிசி அரிசினத்தால் ஈன்ற தாய் அகற்றிடனும் மற்றவள் தன் அருள் நினைந்தே அழும் குலவி அதுவே போன்றிருந்தேனே என தன் நிலையை கூறுகின்றார். ஒரு பெற்ற தாயே தன் குழந்தையை வெறுத்து ஒதுக்கினாலும் அந்த குழந்தை வந்து அந்த தாயை தேடி ஓடும் இல்லையா, அது மாதிரி நீ எனக்கு எவ்வளவு துன்பங்கள் கொடுத்தாலும் உன்னை தவிர நான் வேறு யாரையும் சரணடைய மாட்டேன் என்கிறது இந்த பாடல். இவர் பாடிய தயரதன் புலம்பல் இலக்கிய நயமிக்கது. அதில் ராமனை தாலாட்டும் பாடல் படிக்க படிக்க இன்பம் பயப்பது. மண்ணு புகழ் கௌசலைத்தன் மணிவயிறு வாய்த்தவனை தென்னிலங்கை கொன்முடிகள் சிந்துவித்தாய் செம்பொன்சேர் கண்ணினன்மா மதில் புடைசூழ் கணபுரத்தின் கருமணியே என்னுடைய எண்ணமுதே ராகவனே தாளோலே என சேர்ந்து நாமும் தாலாட்டும் இன் பாடல் இந்த பாடல் இன்பம் பயப்பது அப்படிங்கிறாங்க. திருவரங்கம், திருக்கண்ணபுரம், தில்லை ஆகிய தலங்களுக்கு மங்களாசாசனம் செய்துள்ளார் குலசேகர ஆழ்வார். திருவரங்கத்தின் மூன்றாம் மதிலை இவர் கட்டியதாக.
குலசேகர ஆழ்வார் அடுத்த இலக்கிய வரலாறு. காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. ஊர் சேர நாட்டு திருவஞ்சை களம். திடவரதன், திருடவரதன் கொடுத்ததுக்கு திடவரதன் அப்படிங்கிறது தான் சரியான பெயர். என்னும் மன்னனின் மகன். தன் பாடல்களில் இவர் தம்மை கொல்லிக்காவலன், கூடல் நாயகன், கோழிக்கோன் என்று கூறிக்கொள்வதால் பாண்டி சோழ நாடுகளுக்கும் தலைவராய் இருந்தார் என தெரிகிறது. சேர நாட்டுல பிறந்திருக்காரு, சேர அரசர் குலத்தை சேர்ந்தவரா இருக்காரு, சேர அரசராகவும் இருந்திருக்கிறாரு. கூடுதலாக பாண்டி மண்டலத்தையும் சோழ மண்டலத்தையும் ஆட்சி செஞ்சிருக்கிறாரு. அனைத்தையும் துறந்து இறை பக்தியில் ஆழ்ந்து போகிறார் குலசேகர ஆழ்வார். அதற்கும் பலபடி மேலே சென்று திருவேங்கட மலையில் பறவையாய், மீனாய், ஆறாய், கொடிமரமாய், படியாய் பிறக்கும் பேறு கிடைக்க வேண்டும் என்று வேண்டுகின்றார். இதனை செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியோனே வேங்கடவா நின் கோயில் வாசலில் அடியாரும் மாணவரும் அறம்பயரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. திருவேங்கட படிகள் இன்னும் குலசேகர படிகள் என்று அழைக்கப்படுகிறது. ஒருமுறை ராமாயண சொற்பொழிவில் தன்னை சூழ்ந்து கொண்ட கரதூடனர்களுடன் ராமன் தனித்து போரிட்டார் என்பதை கேட்டு ராமனுக்கு படை உதவி புரிய தனது படைகளை தயார் செய்ய புறப்பட்டார் என்பர். அதாவது குலசேகர ஆழ்வாருக்கு பாகவத சொற்பொழிவுங்கிறது ரொம்ப பிடிக்குமா. பாகவதர்கள் மேல தனித்த பிரியம் இருக்கு. ஒரு முறை அப்படி சொற்பொழிவு நிகழ்றப்ப அந்த பாகவதர் சொல்றாரு, கரதூடர்களுடன் வந்து ராமன் வந்து தனியா போருக்கு போறான், அவன் கூட யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அந்த கதையில ஆழ்ந்து போய் ராம பக்தியில ஆழ்ந்து போன குலசேகர ஆழ்வார், ஐயோ ராமன் தனியா போறானா, யாருமே இல்லையா, இதோ நான் இப்பவே ராமனுக்கு துணையா போறேன்னு சொல்லி தன் படைகளோட அவன் புறப்பட்டானான். இப்ப பாகவதர்ல இருந்து சுத்தி இருக்கவங்க எல்லாருக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே அந்த பாகவதர் ராமன் அவர்களை சாதுரியமாக வென்றான், கவலைப்படாதீங்க, ராமன் அவர்களை வெற்றி கொண்டான் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த புராணிகர் கூறி சமாளித்த பிறகுதான் குலசேகரர் படை கொண்டு செல்லும் எண்ணத்தை திருமால் கதைகளை கூறும் பாகவதர்கள் மேல் இவர் பேரன்பு கொண்டவராக இருந்திருக்கிறாரு. இவர் பாகவதர்களிடம் அன்பு செலுத்துவதை கண்டு பொறாமை கொண்ட சிலர் பாகவதர் ஒருவர் ரத்தின மாலையை திருடிவிட்டதாக கூறினர். பாகவதர் மேல அளவு கடந்த அன்பு வச்சிருக்கிறதுனால அந்த அவர்களை ஆஹ் பாகவதர்கள் மேல ஒரு தவறான எண்ணத்தை கற்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க மேல திருட்டு பட்டத்தை சுமத்திட்டாங்க. இதை பொறுக்க மாட்டாத குலசேகர ஆழ்வார் ஒரு குடத்தில் பாம்பை இட்டு பாகவதர் திருடி இருந்தால் இந்த பாம்பு என்னை தீண்டட்டும் என கூறி குடத்தினுள் கையை விட்டார். பாகவதற்காக இவரை குடத்துக்குள்ள கையை விட்டார். பாம்பு இவரை கடிக்கவில்லை. இதன் மூலம் பாகவதர் சிறப்பினையும் திருமால் பெருமையும் குலசேகரர் வெளிப்படுத்தினார். இவர் தமிழ் மொழியில் பெருமாள் திருமொழியும் வடமொழியில் முகுந்த மாலையும் செய்துள்ளார். கண்ணனின் பிள்ளைமை இன்பங்கள் அனைத்தும் யசோதை பெற்றாலே என தேவகி புலம்புவதாக கற்பனை செய்துள்ள செயற்பகுதி தேவகி புலம்பலாக அமைஞ்சிருக்கு. அவ புலம்புறா, வளர்ப்பு தாயாகிய யசோதைக்கு இந்த பெயரெல்லாம் கிடைச்சிச்சு, கண்ணனை குழந்தையா வச்சு தாலாட்டு பாடுறது, பாலூட்டு கூட பாக்கியம்லாம் எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி தேவகி புலம்புவதாகவும் இவர் பாடல் எழுதியிருக்கிறாரு. அடுத்த இலக்கிய வரலாறு குலசேகர ஆழ்வார். ஊர் திருவஞ்சைக்களம். பிறந்த நாள் மாசி திங்கள் புனர்பூச நட்சத்திரம். திருமாலின் கௌத்துவமணியின் அவதாரமாக பிறந்தவர். தாயார் திடவரதன். சேர மன்னராய் ஆட்சி புரிந்தவர். இவருக்கு கொல்லிக்காவலன், கூடல் நாயகன், கோழிக்கோன் என்ற சிறப்பு பெயர்கள் உள்ளன.
எனவே சோழ பாண்டிய நாடுகளுக்கும் தலைவராய் இருந்தமை புலப்படும். குலசேகர ஆழ்வார் ராமாயண சொற்பொழிவு கேட்டுக்கொண்டிருந்த போது சொற்பொழிவாளர் கரதூடனர் பதினான்காயிரம் வெண்குல தேர்களுடன் வெண்கல தேர்களுடன் தனி நின்று ராமனோடு புறவந்தமை கூற குலசேகர ஆழ்வார் தம் படை ராமனுக்கு துணை செய்ய புறப்படட்டும் என கட்டளையிட்டார். உடனே சொற்பொழிவாளர் ராமன் தனியொருவனாக எதிர்த்து நின்று படைகளை கொன்று விட்டான் என்று கூறியதால் படை புறப்பாடு நின்றதாம். இது ஒரு அழகான பக்திக்கான உதாரணமா அந்த அந்த கதையை சொல்றாங்க. குலசேகர ஆழ்வாரின் காலம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு. இவர் திருவரங்கத்து மூன்றாம் மதிலை கட்டினார் என்றும் கூறுவர். குலசேகர ஆழ்வார் தமிழ் மொழியிலும் வடமொழியிலும் வல்லவர். இவர் முதலில் வடமொழியில் முகுந்த மாலை பாடினார். பின் தமிழில் பெருமாள் திருமொழி பாடினார். அதில் உள்ள நூற்றி ஐந்து பாசுரங்களும் இயற்பாவில் அடங்கும். இந்த நால்வகை பிரிவா பிரிச்சோம் இல்லையா, அதுல இயற்பாக்குள்ள அடங்குது. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியோனே வேங்கடவா நென்கோவில் வாசல் அடியாரும் மாணவரும் அறம்பயரும் கிடந்த எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே என்ற இவரது பாசுரம் மிக புகழ் பெற்றது. இன்னும் திருப்பதியில் திருவேங்கட பெருமாள் திருவரைக்கு அண்மையில் உள்ள படிக்கு குலசேகரன் படி என்னும் பெயர் வழங்கி வருகிறது. தருத்துயரம் தடா தடாயேல் உன் சரணல்லால் சரணில்லை விரைக்குளவும் மலர்பொழில் சூழ் வித்துவக்கோட்டம்மானே அரிசினத்தால் ஈன்றத்தாய் அகற்றினும் மற்றவள் தன் அருளிணைந்தே அருங்குழவி அதுவே போன்றிருந்தேனே ஆனாத செல்வத்து அறம்பேர்கள் தற்சூழ வானாலும் செல்வமும் மண்ணரசும் யான் வேண்டேன் தேனார் பூஞ்சோலை திருவேங்கடச் சுனையில் மீனாய் பிறக்கும் விதியுடனே விதியுடையன் ஆவேனே அப்படிங்கிறார். ஒரு அரசனாய் இருந்து பக்தியில மூ மூழ்கி போய் படியாய் கிடக்க மாட்டேனா, திருவேங்கடச்சுனையில் மீனா பிறக்க மாட்டேனா அப்படி வேண்டக்கூடிய அளவுக்கு இறை பக்தியில் ஆழ்ந்து போனவர் குலசேகர ஆழ்வார். அடுத்த இலக்கிய வரலாறு. திருவஞ்சைக்களத்தில் பிறந்த இவர் தம்மை கொல்லிக்கோன் என கூறிக்கொள்கிறார். சேர மன்னர் மரபினர், சேரமான் பெருமாளுக்கு பிற்பட்டவர் அப்படிங்கிறாங்க. மாயவனிடத்தில் நிலைத்த பக்தி பூண்டு கம்ப மதயானை கரு கழுத்தகத்தின் மீதிருந்து இன்பமரும் செல்வமும் இவ்வரசும் யான் வேண்டேன் என்று அரசு அரசை துறந்தவர். இவருடைய காலம் கிபி பத்தாம் நூற்றாண்டு எனவும் கருதப்படுகிறது. இவர் தம் பாடலில் தொண்டரடி பொடியை குறிப்பதால் அவ்வாழ்வார் மற்றும் திருமங்கையாழ்வார் காலத்திற்கு பிற்பட்டவர் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இவர் பாடலில் வந்து தொண்டரடி பொடியாழ்வார் பற்றின செய்திகள் இருக்கு. அதனால இவர் அந்த க தொண்டரடி பொடியாழ்வார் காலத்திற்கும் திருமங்கையாழ்வார் காலத்திற்கும் பிற்பட்டவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவர் ராமாவதாரத்தில் பெரிதும் ஈடுபாடு கொண்டவர். ராமாயண கதையை கேட்டுக்கொண்டிருக்கும் சமயம் ஒரு முறை கர கரதூடருடன் ராமன் போர் தொடுத்து புறப்பட்டனர் என்று கேட்டவுடன் தாமே ராமனுக்கு துணையாக தன் படைகளுடன் புறப்பட ஆயத்தமானார் என்ற கதை குறிப்பு ஒன்று வழங்கி வருகிறது. அஃது ராமாவதாரத்தில் இவருக்கு இருந்த ஆழமான பற்றை புலப்படுத்தும். இவர் அருளியது பெருமாள் திருமொழி எனப்படும். இது நூற்றி ஐந்து பாடல்களை கொண்டது. இவர் வடமொழியில் முகுந்தமாலை என்னும் நூலை இயற்றியதாகவும் கூறுவர். சேரநாட்டு தலமாகிய வித்துவக்கோட்டினையும் இவர் பாடியுள்ளார். இவர் அரங்கப்பெருமான் மீது ஆறாத பற்றுடையவராக இருளிரிய சுடர்மணிகள் இமைக்கும் நெற்றி இனத்துதித்து அணிப்பணம் ஆயிரங்கள் ஆர்ந்த அரவரச பெருஞ்சோதி அனந்தன் என்னும் அணிவிலங்கும் உயர்வெல்லை அணையை மேவி திருவரங்க பெருநகருள் தென்னீர் பொன்னி திரைக்கையால் அடிவருட பள்ளி கொள்ளும்.
கருமணியை கோமளத்தை கண்டு கொண்டேன் கண்ணினைகள் என்று கொலோ கழிக்கும் நாளே. அதுபோலவே திருவேங்கடத்தில் பறவையாக, மீனாக, மரமாக, ஆறாக, படியாகவெல்லாம் கிடக்கும் பேர் பெற்றால் அதுவே பெரும் பேராகும் என பெருமாள் பாடுவது பக்தி இலக்கிய பாடல்களில் ஒப்பற்ற உணர்ச்சி பிழம்பாக மதிக்கப்படுகின்றது. மீனாய் பிறக்க வேண்டிய அந்த பாடல் நம்ம ஏற்கனவே பார்த்த பாடல் தான். ஆனாத செல்வத்து அறம்பெயர்கள் தற்சூட வானாலும் செல்வமும் செல்வமும் மன்னரசும் யான் வேண்டேன் தேனார் பூஞ்சோலை திருவேங்கடச் சுனையில் மீனாய் பிறக்கும் விதியுடையேன் ஆவேனே. வித்துவக்கோட்டம்மானை பாடும் பொழுது தாயடித்தாலும் அத்தாயே நாடி ஓடும் குழந்தை போல எனக்கு நீயே சரண் என குலசேகர் பாடுவது நெஞ்சை உருக்குவதாகும். ஏற்கனவே இந்த பாடல் நம்ம பார்த்த பாடல் தான். அதனால அடுத்த பகுதிக்கு போய் அடுத்த இலக்கிய வரலாறு. ஊர் திருவஞ்சைக்களம். குலசேகர ஆழ்வாரின் ஊர் திருவஞ்சைக்களம். காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. கௌத்தமனின் அம்சமாக பிறந்தவர். சேர நாட்டு மன்னன் மரபில் வந்த வைணவர் குலசேகர ஆழ்வார். சேர நாட்டு மன்னர் மரபில் வந்த சைவர் சேரமான் பெருமாள் நாயனார். ரெண்டு பேருமே சேர நாட்டு மரபுல பிறந்தவர் தான். இவர் வைணவர், இவர் சைவர். வேறு பெயர்கள் கொல்லிக்காவலன், கூடல் நாயகன், கோழிக்கோ. ராமனுக்கு தாலாட்டு பாடியவர் குலசேகர ஆழ்வார். கண்ணனுக்கு தாலாட்டு பாடியவர் பெரியாழ்வார். ராமனிடம் பக்தி கொண்டவர் குலசேகர ஆழ்வார். கண்ணனிடம் பக்தி கொண்டவர் பெரியாழ்வார். பெரும்பாலான ஆழ்வார்கள் கண்ணனிடம் பக்தி கொண்டவர்கள். திருவரங்கனின் மூன்றாவது மதிலை கட்டியதால் திருவரங்கத்தின் மூன்றாவது மதிலை கட்டியதால் அதற்கு திரு குலசேகர வீதி என்று பெயர் வழங்குகிறது. மேற்கோள்கள் கொடுத்திருக்காங்க. நம்ம ஏற்கனவே இந்த பார்த்த பாடல்கள் தான். மண்ணு புகழ் கோசலைத்தன் மணிவயிறு வாய்த்தவனே, தென்னிலங்கை கோன்முடிகள் சிந்து வித்தாய் செம்பொன்சீர், கண்ணினன்மா மதில் புடைசூழ் கணபுரத்தின் கருமணியே என்னுடைய எண்ணமுதை ராகவனே தாளேலோ அப்படிங்கிற இந்த பாடல்கள் எல்லாமே நம்ம ஏற்கனவே பார்த்த பாடல்ங்கிறதுனால அடுத்த பகுதிக்கு போவோம். அடுத்த இலக்கிய வரலாறு. இவரது ஊர் திருவஞ்சை களமாகும். சேர அரசர் மரபில் தோன்றியவர். திடவரதன் என்னும் மன்னனின் மகன். தன் பாடல்களை இவர் தம்மை கொல்லிக்காவலன், கூடல் நாயகன், கோழிக்கோன் என கூறிக்கொள்வதால் பாண்டி சோழ நாடுகளுக்கும் தலைவராய் இருந்தார் என்பது தெரிகிறது. திருமால் மீது கொண்ட பக்தியால் அரசனை துறந்தார். இவர் திருவேங்கடமுடையானத்து அளவு கடந்த அன்புடையவர். வடமொழியும் தென்மொழியும் நன்கு அறிந்தவர். பெருமாள் என்ற பெயரையும் உடையவர். குலசேகர பெருமாள் அப்படின்னு சொல்றாங்க. இவர் ராமாயண கதையிலே தன் முன்னிலையில் உரையாற்றுமாறு கேட்டு மகிழ்ந்தவர். அந்த செய்தியை தான் பார்த்தோம், ராமனுக்காக தன் படையை எடுத்து சென்றவர் அப்படின்னு சொல்லி. குலசேகரர் திருமால் இடத்தில் அன்புடையவராக இருப்பது போன்று பாகவதத்தில் அன்புடையவராக இருந்தார். அதற்கு தான் அந்த பாம்பு பாம்பு குடத்துல விட்டு அந்த கடிக்காத நிலையில வந்து பாகவதர்களோட நேர்மையை வந்து உலகிற்கு உணர்த்தியவர் குலசேகர ஆழ்வார். இவர் பாடிய நூல்கள் தமிழில் பெருமாள் திருமொழி என்பதும் வடமொழியில் முகுந்த மாலை என்பதும் ஆகும். இவரது பாடலில் கூடலர்கோன் என்று தம்மை கூறியிருப்பதால் பாண்டியரை வென்று மதுரையினை ஆண்டார் என்றும் தெரிகிறது. பெருமாள் திருமொழியில் திருவரங்கம், திருவேங்கடம், திருவித்துவக்கோடு ஆகிய தலங்களில் பாடப்பட்ட பாடல்கள் பல உள்ளன. திருவேங்கடத்தானம் உள்ளை உள்ளத்தை பறிகொடுத்த செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியோனே வேங்கடவா நென்கோயில் வாசலிலே அடியாரும் மாணவரும் அறம்பெயரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே என பாடுகின்றார். அதன் இதன் இன்றும் இப்படிகள் குலசேகரப்படி என்று வழங்கப்பட்டு வருகிறது. வித்துவக்கோட்டம்மன் மீது இவர் பாடிய பாடல்கள் ஓமை சுவை நிரம்பியன. கண்டார் இகழ்வனவே காதலன் தான் செய்திடனும் கொண்டானை அல்லால் அறியா குலமகள் போல் விண்தோய் மதில் புடைசூழ் வித்துவக்கோட்டம்மானி கொண்டாலா யாகிலும் உன் குறைக்களிலே கூறுவனே.
தலைவன் வந்து தலைவி எவ்வளவு வெறுத்து ஒதுக்குனாலும் அவ பின்னாலே போலாம், நல்ல குலத்தை சேர்ந்த மகள், குலமகள். அதுபோல நீ எவ்வளவு எனக்கு சோதனை கொடுத்தாலும் எவ்வளவு வெறுத்தாலும் நான் உன்னையே சரணடைவே அப்படிங்கிறாரு. எவ்வளவு அழகான பாடல்கள். இவர் பாடிய தயரதன் புலம்பல் இலக்கிய நயமிக்கது. அதில் ராமனை தாலாட்டும் பாடல் சுவை பயப்பது. மண்ணு புகழ் கோசலை தன் பாடல் ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். இவர் திருவரங்கம், திருக்கண்ணபுரம், தில்லை ஆகிய தலங்களுக்கு மங்களாசாசனம் செய்துள்ளார். திருவரங்கத்தின் மூன்றாம் மதிலை இவர் கட்டியதாக கூறுவார். அம்மதில் இடைவெளி சுற்றுக்கு குலசேகரன் வீதி என்று இப்போதும் கூறப்படுகிறது. மேலும் இவர் ஆடி பாடி அரங்கவோ என்றழைக்கும் தொண்டரடி பொடி என்று தொண்டரடி பொடியாழ்வாரை குறித்து பாடுவதால் இவர் அவருக்கு பிற்பட்டவராக இருத்தல் வேண்டும். எனவே இவரது காலம் ஒன்பதாம் நூற்றாண்டினர் என்கின்றனர். தொண்டரடி பொடியாழ்வாரை பத்தி மட்டும் இல்ல, திருமங்கை ஆழ்வாரையும் பாடி இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேருக்குமே பிற்பட்டவர் குலசேகர ஆழ்வார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இத்துடன் குலசேகர ஆழ்வார் அவர்கள் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் U G T R B நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.